15 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் விஜய். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியிலிருந்து மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தொடங்குகிறார் என ஏற்கனவே செய்திகள் வெளியான நிலையில அவர்களுடைய முழு விவர திட்டத்தோடு, பயண திட்டத்தோடு அதற்கான அனுமதியை வேண்டி கட்சியுடைய பொதுச் செயலாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் தலைமை இயக்குனர், காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபி அலுவலகத்துல சென்று மனு செய்திருந்தார். அந்த அடிப்படையில அவருடைய முழு பயண திட்டம் தற்போது வெளியாகி இருக்கிறது. 13ஆம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூர்ல துவங்கக்கூடிய அவரது சுற்றுப்பயணம் டிசம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை திண்டுக்கல், தேனி, மதுரை ஆகிய இடங்கள்ல நிறைவு செய்கிறது. தொடர்ச்சியாக வார இறுதி நாட்கள், அதாவது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நாள், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவர்களும் அதே போல பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இந்த வார இறுதி நாட்கள் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே பொதுமக்கள் அதிகமாக கூடுவார்கள், போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்றுதான் அந்த 13ஆம் தேதி குறிப்பிட்ட இடங்கள்ல போலீசார் அதற்கான பரப்புரை செய்யவோ அல்லது ரோட் ஷோ நடத்தவோ அனுமதி மறுத்திருக்கின்றனர். அந்த நிலையில அந்த வாரம் மக்கள் எந்த விதத்திலும் பாதிப்புக்குள்ளாக கூடாது என்பதற்காக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில இந்த மக்கள் சந்திப்பை நடத்த TamilagaVettriKazhagam முடிவெடுத்து பயண திட்டம் என்பது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. 13ஆம் தேதி திருச்சி, பெரம்பலூர், அரியலூரிலும், அதனைத் தொடர்ந்து 20ஆம் தேதி செப்டம்பர் நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறையிலும், 27ஆம் தேதி திருவள்ளூர் மற்றும் வடசென்னையிலும், டிசம்பர் 4ஆம் தேதி மற்றும் 5ஆம் தேதி கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு ஆகிய பகுதிகளிலும், டிசம்பர் 11ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, டிசம்பர் 18ஆம் தேதி காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, அக்டோபர் 25ஆம் தேதி தென் சென்னை, செங்கல்பட்டு, அதே போல நவம்பர் 1ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், நவம்பர் 8ஆம் தேதி திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நவம்பர் 15ஆம் தேதி தென்காசி, விருதுநகர், நவம்பர் 22ஆம் தேதி கடலூர், நவம்பர் 29ஆம் தேதி சிவகங்கை, ராமநாதபுரம், டிசம்பர் 6ஆம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, டிசம்பர் 13ஆம் தேதி சேலம், நாமக்கல், கரூர், டிசம்பர் 20ஆம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை என அவரது சுற்றுப்பயண திட்டம் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த பகுதிகளில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடக்கும் இடங்கள்ல போக்குவரத்தை முறைப்படுத்தி தேவையான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என காவல்துறை தலைமை இயக்குநரிடம் TamilagaVettriKazhagam தற்போது மனு செய்திருக்கிறது.
மணிகண்டன், அனுமதி கிடைப்பதில் சிக்கல் நீடிப்பதாக சொல்லியிருந்தார் CTR Nirmalkumar அவர்கள். என்ன மாதிரியான சிக்கல் என்பது நீடிக்கிறது? அவர்கள் தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது இது தொடர்பாக? அது பற்றிய விவரங்கள் மணிகண்டன்.
முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை தொடங்குவதில் இதுவரையில காவல்துறையிடமிருந்து எந்த ஒரு அனுமதியுமே வழங்கப்படவில்லை. இந்த மனு கொடுத்ததற்கு பிறகாக துணை பொதுச் செயலாளர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும் தொடர்ந்து அனுமதி என்பது மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எத்தனையோ தலைவர்கள் வருகிறார்கள், அவர்களுடைய சுற்றுப்பயணத்திற்கெல்லாம் அனுமதி என்பது வழங்கப்படுகிறது. ஏன் அமித்ஷா கூட சென்னையில அடர்ந்த பொதுமக்கள் வரும் பகுதியாக இருக்கக்கூடிய பாண்டி பஜார்ல ரோட் ஷோ நடத்தினார், அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் ஒரு ஜனநாயக பூர்வமான நிகழ்வான மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay சந்திக்கும் போது மட்டும் தடைகள் போடப்படுகிறது, காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது, அவர்களால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை என்ற கருத்துக்களை தெரிவித்திருந்தார். எப்படி இருந்தாலும் திட்டமிட்டபடி 13ஆம் தேதி திருச்சிக்கு தலைவர் செல்வார், பரப்புரையை மேற்கொள்வார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இந்த அடிப்படையில அவர் கூறிய கருத்தை வைத்து பார்க்கும்போது அனுமதி கொடுக்கப்பட்டாலும் கொடுக்கப்படாமல் இருந்தாலும் பரப்புரை திட்டமிட்டபடி தொடங்கும் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அனுமதி வழங்கப்படாமல் பரப்புரை மேற்கொண்டால் அதற்கான நடவடிக்கைகளையும் தமிழக வெற்றி கழகம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு முன்பாக நீதிமன்றத்தை நாடலாமா என்பது குறித்த ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அனுமதியையொட்டி தமிழக வெற்றி கழக தலைமை இன்று மாலைக்குள் ஒரு முக்கிய முடிவை எடுக்க இருக்கிறது. அது நீதிமன்றத்தை நாடுவதா அல்லது அனுமதியை மீறியும் பரப்புரை செய்வதா என்பதை குறித்து காத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது.
மணிகண்டன், விஜய்க்கான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கா? அவங்களோட தரப்புல இருந்து ஏதாவது சொல்லப்பட்டிருக்கா? ஏன்னா ரேம்ப் வாக் போனதே வந்துட்டு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது இல்லையா?
நிச்சயமாக மாநாடுகள்ல அல்லது Vijay தமிழக வெற்றி கழகம் சார்ந்து கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, தனியார் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே துபாயை சேர்ந்த ஜெண்டர் செக்யூரிட்டி எனக்கூடிய தனியார் பவுன்சர்கள் அமைப்பு, தனியார் செக்யூரிட்டி அமைப்பு அவருக்கு ஒரு முழு பாதுகாப்பை வழங்கி வருகிறது. அந்த அளவுல ஏற்கனவே அவர் சுற்றுப்பயணம் செல்வதற்கான அதிநவீன வசதிகளுடனான வாகனம் தயார் நிலையில இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணம் முழுமைக்கும் காவல்துறை அனுமதி, காவல்துறையுடைய பாதுகாப்பு, அதை தவிர்த்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கான பாதுகாப்பை அந்த செக்யூரிட்டி நிறுவனம் வழங்க இருக்கிறது. அவரை சுற்றி எப்போதுமே பவுன்சர் செக்யூரிட்டி நிறுவனத்தை சேர்ந்த தனியார் பாதுகாவலர்கள் அவருடைய தனி பாதுகாப்பை உறுதி செய்யும் விதத்துல உடன் இருப்பார்கள் என்று ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் காலங்களிலுமே கூட இந்த சுற்றுப்பயணம் அல்லது மக்கள் சந்திப்பு எந்த நிகழ்வுகளிலுமே அவர்கள் அவருடைய பாதுகாப்பு, ஏனென்றால் தமிழ் திரையுலகில் உச்சபட்ச நடிகர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய Vijay நேரடியாக மக்களை சந்திக்கும் போது ரேம்ப் வாக் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் குறிப்பிட்டவாறு அதிக அளவுல மக்கள் அதீத அன்புடன் அவரை நோக்கி வருவது, அவருடைய பர்சனல் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ்க்காக அந்த பவுன்சர்கள் உடன் இருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் பொது இடங்கள்ல பேசுவதற்கு காவல்துறை அனுமதி வேண்டும் என்பதால அந்த அனுமதியை நாடி மாநகர காவல்துறை ஆணையராக இருக்கட்டும், அதே போல மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர்கள் அலுவலகமாக இருக்கட்டும், இந்த இடங்கள்லாம் மனு செய்யப்பட்டிருக்கிறது. தொடக்கத்திலிருந்தே அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருப்பதால முழு பயண திட்டத்தையும் கொண்டு சென்று டிஜிபியிடம் கொடுத்து இந்த முழு பயண திட்டத்திலும் எங்கெங்கெல்லாம் உரையாற்றுகிறாரோ அங்கெல்லாம் உரிய பாதுகாப்பை காவல்துறை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் தற்போது டிஜிபியுடனான சந்திப்பு என்பது நடைபெற்றிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல் மக்கள்
தவிர்க்க முடியாத
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.